Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கொள்ளு ரசம் பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு ஒரு சூப்பரான ரசம்ங்க. இந்த பனிக்காலத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா சளி இருமல்லாம் நிறைய பேருக்கு வரும். அது வரதுக்கு முன்னாடியுமே நீங்கள் வச்சு குடிங்க. அதே மாதிரி வந்ததுக்கு அப்புறமும் இந்த கொள்ளு ரசம் வச்சிங்கன்னா இந்த சளி இருமல் வந்து சீக்கிரமாக குணப்படுத்தக்கூடிய சக்தி வந்து இந்த கொள்ளுக்கு இருக்குது. கண்டிப்பாக இதே மெத்தடில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா வாய்க்கு நல்லா ருசியாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த கொள்ளு ரசம் வச்சு வைக்கும்போது வேறு எதுவும் செய்யாதீங்க. இந்த கொள்ளு ரசம் மட்டும் வச்சுட்டு ஒரு பொரியல் மட்டும் நல்லா சொருக்குன்னு நல்லா காரசாரமாக வச்சுட்டு தொட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. கடைசியாக கொஞ்சமாக ஊற்றிலாம் அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. ஒரு நேரம் ஃபுல்லுமே இந்த கொள்ளு ரசம் மட்டும் சாப்பிடுங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு சின்ன மலைநெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துட்டு இதில் வந்து குப்பை தூசுலாம் இருக்கும், அதனால ஒரு டைம் அலசி எடுத்துக்கோங்க. அலசிட்டு கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுன்னா ஒரு இருபது கிராம் புளி. இது வந்து நாலு பேர் கரெக்டான அளவில் இருக்குங்க. நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம் இந்த ரசம். இந்த அளவில் வச்சிங்கன்னா நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் இந்த புளியை ஊற வச்சுக்கோங்க. நல்லா பழுத்த நாட்டு தக்காளி பழமாக இருந்தால் ஒரு மூணு தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. கொள்ளு ரசத்துக்கு எப்போவுமே தக்காளி பழம் அதிகமாக போடணும், புளி கம்மியாக போடணும். கொள்ளு பார்த்திங்கன்னா நான் வேக வச்சு வச்சுருக்கேன். சும்மா கொம் கம்மியாலாம் போடக்கூடாது கொள்ளு. ஒரு இரநூறு கிராம் அல்லது நூற்றம்பது கிராம்னாச்சும் நல்லா போட்டுட்டு ஒரு அஞ்சாறு விசில் நல்லா விட்டு எடுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேம் வச்சு. இந்த கொள்ளு நசுக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக மாவு மாதிரி வெந்திருக்கணும். இந்த வேக வச்ச கொள்ளை நான் முக்கால் லிட்டர் தண்ணி போட்டு வேக வச்சேன், அதெல்லாம் சுண்டிருச்சு. கூடவே இன்னும் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக இந்த ரசம் வந்து ஒரு லிட்டரில் நம்ம வைக்க போகிறோம், அதுக்களவாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கொள்ளு தண்ணியை மட்டும் அப்படியே இந்த புளி தக்காளி கூட வடித்து சேர்த்துக்கோங்க. இந்த பாத்திரம் பத்தலை, அதனால் இதோட கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அப்படியே வ இருக்கட்டும். இந்த கொள்ளு பார்த்திங்கன்னா நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக வெங்காயம், பச்சை மிளகா, இந்த தேங்காய் பூலாம் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம் வதக்கிட்டு. அதே மாதிரி கொள்ளு குழம்பு, கொள்ளு துவையல், இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம் இதை வச்சுட்டு. இந்த ரெசிபி நான் போடலை. இப்போ வந்து இந்த புளி தக்காளிலாம் பார்த்திங்கன்னா அந்த வெது வெதுப்பான தண்ணியில் இருக்கும், நல்லா சாஃப்டாக கரைய வந்திருக்கு. கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டு கரைச்சிக்கோங்க. கூட கொஞ்சமாக கொத்தமல்லியிலையும் சேர்த்து கரைக்கணும், அப்போ தான் ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சக்கையெல்லாம் தூக்கி போடாதீங்க. இந்த சக்கையெல்லாம் ஒரு சிலருக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்கும், பிடிக்காது. அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் நல்லா கரைச்சதுக்கப்புறமா இந்த சக்கையை வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த சக்கையெல்லாம் போட்டுட்டு அப்படியே ரசம் கொதிக்க வச்சிங்கன்னா தான் ரசம் வந்து நல்லா ருசியாக இருக்கும்.
இப்போ புளி தக்காளி நல்லா கரைச்சி எடுத்தாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து சீரக மிளகு அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் அம்மிக்கல் இருந்தால் கூட தட்டிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் முழு மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, நாட்டுப்பல் பூண்டு அதுனா ஒரு பத்து பதினஞ்சு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை வந்து ஃபைனாக அரைக்கக்கூடாதுங்க. கொத்தமல்லி தூள், தனி கொத்தமல்லி தூள், அதாவது நம்ம வீட்டில் அரைச்ச கொத்தமல்லி தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். நான் சேர்க்குற பொருள்லாம் கண்டிப்பாக போடுங்க, ஏன்னா அப்போ தான் சளிக்கு நல்லா இருக்கும். இது வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஒன்று ரெண்டாக அரைக்கணும், ஃபைனாக அப்படியே அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி அம்மிக்கல் இருந்ததுன்னா நீங்கள் தட்டி கூட எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ரசம் தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு, அது பொரிஞ்சோடனே கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. இப்போ வரமிளகாய் ஒரு ரெண்டு மூணு கிள்ளி போட்டுக்கோங்க. நான் இந்த குண்டு மிளகாய் போட்டிருக்கேன். இதெல்லாம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மெதுவாக அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணணும். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த சீசனுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் எப்படி போட்டிருக்கேன். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு உரிச்சிட்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா லைட்டாக வதக்கிக்கோங்க. இதெல்லாம் எதிர்ப்பு சக்தி அதிகங்க, அதனால் சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேருங்க. இப்போது நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் கண்டிப்பாக போட்டு வதக்கிக்கோங்க. இது வதக்கும்போது ரசம் வந்து நிஜமாலுமே நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த கொள்ளு தண்ணி, தக்காளி இதெல்லாம் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரு லிட்டர் நான் சேர்த்துருக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை கொதிக்க விடணும், அப்படியே சாப்பிட்டாலும் செமையாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த ரசத்தை தாராளமாக மற்ற ரசம் மாதிரி நுரக்கட்டினோடனே இறக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு கொதி விடலாம். நீங்கள் ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கோங்க. உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவு கொதி வந்தால் போதும். நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. கொத்தமல்லி இலை ஒரு வேளை உங்களுக்கு அதிகமாக போடுறது பிடிக்கலன்னா நீங்கள் வந்து கொத்தமல்லி இலையை ஸ்கிப் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மல்லி இலை போடும்போது, அதனால் போட்டிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான கொள்ளு ரசம் தயாராகிடுச்சுங்க. நல்லா வேர்க்க வேர்க்க இந்த ரசம் ஊற்றி ஒரு காரசாரமான பொரியல் வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. அந்த பொரியல் வந்து நான் சிம்பிளாக செஞ்சு காட்டியிருக்கேன். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு அஞ்சு வகையான காய் நான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி கொதிக்க வச்சுட்டு அந்த இட்லி தட்டை கமுத்த வாக்கில் வச்சுக்கோங்க. இது நம்ம மாவு சலிக்கிறோம் இல்லைங்களா, அந்த சல்லடை, அதில் தான் காயெல்லாம் போட்டிருக்கேன். இது நல்லா மூடி போட்டு கொஞ்சம் அனல் அதிகமாகவே வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா அந்த காயெல்லாம் நல்லா செம சாஃப்டாக வெந்துடும்.
அவ்வளோதாங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா காய் நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். இதில் வந்து கேரட்டு, பீன்ஸ், பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, முட்டைகோஸ் மொத்தம் அஞ்சு காய் நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் இது கூட போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா ரெண்டு முட்டை இதை கூட நான் உடச்சி ஊற்றிருக்கேன். இந்த முட்டையை நல்லா வ வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, பெப்பர் தூள் அரை டீஸ்பூன், அதுக்கப்புறமா சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன், கொஞ்சம் மஞ்சத்தூள். இதெல்லாம் போட்டு நல்லா வாசனை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு அப்படியே பெரட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான பொரியல் நமக்கு தயாராகிரும். Thank you, bye bye.